ஹலோ எவ்ரிவான், நான் தான் உங்கள் பொம்மி. உங்கள் எல்லாருக்கும் கோயிலில் சாப்பிட்ற புளியோதரை மாதிரி செய்யணும்னு ஆசையாக இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த புளியோதரை ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்க்காம 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 3 ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுபட்டதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம். உங்ககிட்ட முழு தனியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா 1 ஸ்பூன் தனியாக பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. வறுபட்டோன்னா இதையும் அதே பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் காரத்துக்கு தகுந்தாப்புல ஒரு 6-7 மிளகாய் போட்டு வறுத்தெடுத்துக்கலாம். மிளகாவும் வறுபட்டோன்னா அதே பிளேட்டில் சேர்த்து கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். புளியில் இருக்கிற பிசு பிசுப்பு போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஓகே, இப்போ புளியும் வதக்கி முடிச்சாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சிருந்த எல்லாத்தையும் ஒரே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. அது கூடவே வதக்கின புளியும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு புளியோதரை பவுடர் ரெடி. கடாய் சூடானதும் நல்லா சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, பட்டை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். சாரி, இப்போ என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை சேர்க்கல. அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். வடித்த சாதத்தை நல்லா ஆற வச்சு இந்த தாளிப்போடு சேர்த்துடலாம். அது கூடவே நம்ம ரெடி பண்ண அந்த புளியோதரை பவுடரையும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா நல்லா இடையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவும் சூப்பராக கோயில் புளியோதரை டேஸ்ட்டில் புளியோதரை ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு புளியோதரை செய்கிற ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். இதை சாப்பிட்ற எல்லாரும் கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. ஓகே, இதை இப்போ என் ஹஸ்பண்டுக்கு லஞ்சுக்கு பேக் பண்ண போகிறேன். புளியோதரைக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனே பொட்டேட்டோ ஃப்ரை தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.